ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற நீதவான் மதுஜலா கேதீஸ்வரன் முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதுடன் குறித்த 30 பேரும் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டனர். கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி மட்டக்களப்பு செங்கலடி பகுதிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சென்றபோது கொம்மாதுறை பகுதியில் மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு தீர்வு கோரி வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக ஏறாவூர் போலீசாரினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பண்ணையாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், காணாமலாக்கப்பட்டோர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட 30 பேருக்கு எதிராக குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. வீதி போக்குவரத்துக்கு இடையூறு விளைவித்தமை, முறைகேடாக ஆட்களை தடுத்து வைத்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் இவர்களுக்கு எதிராக சுமத்தப்பட்டிருந்தன. விசாரணைகளின் போது வழக்கினை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கான மேலதிக ஆதாரங்கள், சாட்சியங்கள் இல்லாமையினால் இந்த வழக்கை இன்றுடன் முடிவுறுத்தி நீதவான் உத்தரவிட்டார். சந்தேக நபர்கள் சார்பில் சட்டத்தரணி டி ஜெயசிங்கம், சட்டத்தரணி மயூரி ஜனன் ஆகியோர் ஆஜராகியிருந்தனர்.
நீதிபதி இதில் கூறியது என்னென்றால், எந்த விதமான இடத்திலும் சந்தேகத்திற்கு இடமின்றி அவர்களது குற்றங்கள் நிரூபிக்கப்படவில்லை. முதலில் ஆதாரத்துடன் அவர்கள் வந்து தாங்கள் படம் எடுத்தோம் என்று கூறினாலும் ஒரு படமும் காட்டப்படவில்லை. மற்றது 400 பேர் மொத்தமாக இருந்ததாக கூறப்பட்டது. பிறகு 40 பேர் ஏன் தனித்தனியாக ஏதோ குற்றங்கள் இழைத்தார் என்றும் கூறப்படவில்லை. இந்த மாதிரி காரணங்கள் இருக்கும் பொழுது தனது தத்துணிவை எடுத்து அந்த ஜட்ஜிற்கு, நீதிபதிக்கு உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வழக்கை இத்தோடு முடிவுறுத்தினார். இந்த 30 பேருக்கு எதிராக எந்த விதமான நேரடி சாட்சியங்களும் இல்லாதனால் வழக்கை இன்றோடு முடிவுறுத்தினார்.